பொதுவாகவே நான் முதல்லயே என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த டியூவல் சிம்பிள் இருக்க ராசிகளுக்கெல்லாம் லவ் பெரும்பாலும் வந்து சக்சஸ் ஆகிறது இல்லை. லவ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊத்திக்குது, சபிக்கப்பட்ட ராசி மாதிரி தான் வருது அப்படின்னு. இது லவ்வை பொறுத்த வரைக்கும், மீதி எல்லாத்துக்கும் கிடையாது, புரியுதுங்களா? பெரும்பாலும் மீனம் வந்து பாருங்க துலாம் பார்த்து அட்ராக்ட் ஆகும், சிம்மம் பார்த்து அட்ராக்ட் ஆகும். அப்படி துலாம் சிம்மம் பார்த்து அட்ராக்ட் ஆகி லவ் பண்ணாங்க அப்படின்னா சாலிடா அது வந்து பிரேக்கப் தான். சாலிடா வந்து பாத்தீங்கன்னா அது பிரேக்கப் நோக்கி போகும். சில வந்து எக்ஸப்ஷன்ஸ் உண்டு, அவங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்களோட பாவங்களை பொறுத்து, ஓகேங்களா? பட் இருந்தாலும் பெரும்பாலும் வந்து பாருங்க மீனம் லவ் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்கப் நோக்கி போகுது. லவ் வந்து ஃபெயிலியர்ஸ் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு நான் பாக்குறேன். சரி, மேரேஜ் அப்படி வந்து லவ் பண்ண பொண்ணு அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாலும் அதுல கருத்து வேறுபாடு அப்படின்றது நிறைய நாங்க வந்து பாக்குறதுங்க. காரணம் என்ன அப்படின்னா மீனம் வந்து பாருங்க ஒரு டியூவல் பர்சனாலிட்டி மாதிரி. மீனம் வந்து பெருசா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, பார்ட்னர்ஸால மிரு மீனத்தினோட மனசை புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆழம் மீனத்தை வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியாது.